ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சொல்ல போகிற டாபிக் உண்மையாக இருத்தல். நம்மள நிறைய பேர் புலம்பியிருப்போம். நான் நேர்மையாக இருக்கேன், உண்மையாக இருக்கேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, அவன் எல்லாம் பொய்யும் பேசுகிறான், அவனுக்கு எல்லாம் கிடைக்கிது, நம்மளும் பொய் பேசினா என்ன அப்படின்ட்டுலாம் நம்ம யோசிப்போம். ஏன் நானே கூட நினச்சது உண்டு. ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரின்னே வச்சுக்கோங்க. உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வித்தியாசம் நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உண்மை என்றைக்குமே சாகாது. பொய் வந்து ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு பல பொய் சொல்லி அதுக்கான குற்றத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு, ஒரு உண்மையை சொல்லி அதுக்கான தண்டனை அனுபவித்து அதை திருத்திக்கலாம். பொய் பேசும்போது பொய் இன்னும் இன்னும் சொல்லணும், இன்னும் நம்ம தவறு செய்யறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்குமே ஒழிய, பொய் வந்து நமக்கு என்றைக்குமே நிற்காது. உண்மை என்றைக்குமே நமக்கு நிற்கும். ஸோ உண்மையாக இருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர என் சேனலுக்கு வியூஸு லைக்ஸ் எல்லாம் கம்மியாயிட்டே போகுது. என்ன ரீசன்னு தெரியல. எங்கள் வீடு வந்துட்டு ஜன்னலெல்லாம் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னோடய வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் இருட்டான மாதிரி இருக்கிறதுனாலையோ என்னவோ, காரணம் என்னன்னு தெரியல. என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இன்னும் உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. Thank you so much friends.